ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி Love Angels உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி Love Angels என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். Open yourself to love. It is safe for you to let your heart be seen. Don't be scared. Okay, ரீடிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஷிவ் சிவா அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் சூப்பர் thanks பண்ணியிருக்கீங்க Shiv Siva. Thanks for your support. Thank you so much. Keep supporting me. Thanks a lot. Okay, let's start. இந்த கார்டு மூலயமா Love Angels என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து லவ்க்கு வந்து உங்களோட மனசை திறக்க ஒரு safe time வந்துருச்சு, ஒரு பாதுகாப்பான நேரம் வந்து இப்போ வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க Love Angels. ஓகே, உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட ஃபீலிங்ஸ் இதெல்லாம் இனிமேல் மறைக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஓகேங்களா? பயம் இருந்தாலும் சரி, பாஸ்ட் பெயின் இல்லை பீட்ரேயல், இந்த மாதிரி என்ன ஒரு நெகட்டிவான இன்சிடென்ட்ஸ், நெகட்டிவ் ஃபீல்ஸ் எல்லாம் கடந்து நீங்கள் இப்போ இருக்கீங்களோ அதை நினைக்கவே வேண்டாம். அது எல்லாத்தையுமே மெதுவாக விடுங்க. ஓகேவா? பயம் இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் ஏற்பட்ட காயங்கள், வலிகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், அது எல்லாத்தையுமே நீங்கள் இப்போது மெதுவாக விடுங்க. ஓகேங்களா? அதை தான் சொல்கிறாங்க. அதுக்கான டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க Love Angels. ஓகே, இந்த மெசேஜ் யாருக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, பாஸ்டில் வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிருப்பீங்க. ஓகே, ஒரு பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் கூட உங்களுக்கு நிறைய நம்பிக்கை துரோகங்கள் நடந்திருக்கலாம். பாஸ்டில் ரொம்ப ஹர்ட் ஆகியிருந்திருப்பீங்க, ஏமாற்றங்கள் கிடைச்சிருக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக இந்த மெசேஜ். அதே மாதிரி மறுபடியும் லவ் வந்தால் வலிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடயே இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு மெசேஜ். அப்புறம் மனசில் லவ் இருந்தும் அதை வந்து வெளியில் காட்ட முடியாமல், எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாமல், உங்கள் ஃபீலிங்ஸை வந்து வெளியில் சொல்ல முடியாமல் சப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கான மெசேஜ். ஓகேங்களா? உங்கள் எல்லாருக்குமே Love Angels என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த முறை லவ் வந்து உங்களை ஹர்ட் பண்ண, காயப்படுத்த, உங்களுக்கு பெயினை கொடுக்க வரல. ஓகேங்களா? உங்களை ஹீல் பண்ண வருது அப்படின்னு சொல்கிறாங்க Love Angels. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட பர்சன் வந்து உங்ககிட்ட ஒரு உண்மையான இன்டென்ஷன்ஸோடு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, நீங்கள் உங்களோட ஃபீலிங்ஸை வெளிப்படுத்துனீங்க, உங்களோட எமோஷன்ஸை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் டீப் ஆகும். உண்மையாக உங்களோட உணர்ச்சிகளை நீங்கள் வெளிப்படுத்தும் போது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னுமே டீப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க Love Angels. ஓகே, நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு நியூ லவ் சான்ஸ் வந்து உங்களோட டோரை வந்து நாக் பண்ண போகுது. ஓகேவா? ஒரு புதிய காதல் வாய்ப்பு, ஒரு காதல் உறவு உங்கள் கதவை தட்ட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுவே நீங்கள் No Contact ஆர் Separation-ல இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா Love Angels என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பர்சன் கூட ஹார்ட் லெவல் கம்யூனிகேஷன் உங்களுக்கு ஷோராக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ பயத்தை விடுங்க, ஏஞ்சல்ஸோட ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. உங்கள் மனசை திறங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் ஓப்பனாக இருந்தீங்க அப்படின்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். ஓகே, ட்ரூ கனெக்ஷன் வந்து க்ரியேட் ஆகும். ஒரு மியூச்சுவல் லவ் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் யார் அப்படிங்கிற உங்களோட உண்மை முகத்தை வந்து மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம். யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து உங்களோட உண்மை முகத்தை மறைச்சு ஐயோ நம்ம இப்படின்னு தெரிஞ்சால் அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்களா, அந்த மாதிரிலாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். உங்களோட உண்மையான ஃபேஸை வந்து யாரோ ஒருத்தர் நேசிக்க போகிறாங்க. ஓகேங்களா? Don't be scared to seen for who you truly are. ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களோட உண்மையான முகத்தை மற்றவங்களுக்கு காட்டலாம், எந்த பயமும் வேண்டாம். ஓகே, உங்களோட உண்மையான முகத்தையே காதலிக்க, ரசிக்க, நேசிக்க ஒருத்தங்க உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க Love Angels. ஓகே, அதே மாதிரி உங்களோட மனசு வந்து ரொம்ப ப்ரிஷியஸ். ஓகேவா? இப்போ வந்து யூனிவர்ஸ் அதை வந்து லவ் மூலமாக அதை ஹானர் பண்ண போகிறாங்க. ஒரு ட்ரூ லவ் மூலயமா அதை வந்து இப்போது ஹானர் பண்ண போகிறாங்க. உங்களோட மனசை ஹானர் பண்ண போகிறாங்க. உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் மனசு விரும்புகிற மாதிரி, எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு லவ் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. ஓகேவா? இதுதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜாக இருக்குது. ஓகே, ஏஞ்சல்ஸ் உங்கள் கூடவே இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். லவ் ஏஞ்சல்ஸோட ப்ரொடெக்ஷன் உங்களை சுற்றி இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட காயங்கள், வலிகள், வேதனைகள் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இதுக்கப்புறமும் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. உங்கள் மனசை மட்டும் திறந்து வைங்க. ஒரு safe time உங்கள் லைஃப்குள்ளே வருது. ஒரு சேஃபான லவ் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. ஒரு லவ் லைஃப் ஸ்டார்ட் ஆக போகுது. இனிமேல் உங்களோட ஃபீலிங்ஸை மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். உண்மையாக வெளிப்படையாக எல்லாத்தையுமே பேசலாம், மனசில் உள்ளதை கொட்டி தீக்கலாம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்கள் மனசுக்கு கனெக்ட் ஆச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை Subscribe பண்ணுங்கள். ஓகே,
அண்ட் உங்களோட கரியர் அண்ட் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம் ஃபார் பெய்டு பர்சனல் ரீடிங். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.